நானும் மதுரைக்காரன் தான்டா.
நேற்றைய எபிசோட்ல வந்து அண்ணன் எச் ராஜா அவர்கள் வந்து இங்கே வந்து பிரிவினைவாதத்தை வந்து உருவாக்குறாரு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். இன்னைக்கு அதுக்கு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, 3 இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த சிறுவர்களை வந்து ஒரு வந்து இந்து பையன் வந்து தன்னுடைய காலனியால் வந்து அடித்து, நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, உங்களுடைய கடவுள் வந்து இந்து கடவுள் தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பண்ணியிருக்காரு.
எங்க நாட்டுல வாழ்றீங்க எது இதுன்னு சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து ரொம்பவே வருந்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இது வந்து யார் பண்ணாலுமே தப்பு தப்பு தான். இதை வந்து இங்கே நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு அச்சத்தில் தான் வந்து எச் ராஜா அவர்களை வந்து நீங்கள் உங்களோட சொந்த பிரச்சனையை சொந்த பிரச்சனையாக பாருங்கள், அதை வந்து பொது வெளியில் கொண்டு வந்து மத விரோத போக்கை வந்து கடைபிடிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் வந்து சொன்னோம்.
ஆகவே தமிழக ஹிந்து விரோத அரசு நீக்கப்பட்டால்தான் தமிழகத்தில் இந்துக்கள் சம உரிமையோடும் கௌரவத்தோடும் வாழ முடியும் என்பது தெரிகிறது. 26இல் இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஒரு ஒரு ஹிந்துவையும் கேட்டுக்கொள்கிறேன்.
அவரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்துக்களுக்கு தமிழ்நாட்டிலே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி இவங்க ஒரு செட் ஆஃப் ஃபார்மை ரெடி பண்றதுனால ஒவ்வொரு ரிலீஜன்காரனும் பிரிஞ்சுக்கிறான். ஒரு 20 வயசு 18 வயசுக்குள்ளதான் இருக்கும் அவன். அவனுக்குள்ள ஒரு மதத்தை உருவாக்கியிருக்கானுங்க இவனுங்க. இதை தான் செய்யக்கூடாது. அதனால தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இவனுங்க விடுறது கிடையாது.
இந்த காரணத்துக்காக தான் வந்து இங்கே வந்து பிரிவினைவாதங்களை வந்து நீங்கள் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜா அவர்களை வந்து ரொம்ப தீவிரமாக நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன பயமாக இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரிலாம் நடந்துருமோ.
இது ஒரு நாள் இவங்க இப்படியே கொண்டு வந்துட்டு இருக்கும் போது கண்டிப்பா ஒரு நாள் இதே பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ளேயே வரும். அப்ப என்ன ஆகும், ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கேன் பிரிய ஆரம்பிப்பான். திரும்ப இவனுங்க ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை கொண்டு போய் விட்டுருவானுங்க.
எப்போவுமே வந்து மதத்தை வச்சு வந்து அரசியல் பண்ணுறதுன்றது எப்போவுமே சரியாக இருக்காது. அது வந்து ரொம்பவே வந்து வன்முறையில தான் கொண்டு போய் முடியும்.
சிறுவர்கள் மனநிலையை பூரா மாத்தாதீங்க.
எங்களுக்கு என்ன பயமா இருக்குன்னா, இப்போ அந்த வீடியோ பார்த்த உடனே சின்ன சின்ன பசங்க மனசுலலாம் பார்த்தீங்கன்னா இந்துத்துவா, நீ வந்து இந்து, இவங்க வந்து முஸ்லீம் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து விதைச்சு வச்சிருக்காங்க. அது வந்து சின்ன பசங்க, அவங்க பார்த்தாலே இன்னும் ஒரு 10 வயசு தான் இருக்கும். அவங்கள போயிட்டு இந்த மாதிரி அடிச்சு டார்ச்சர் பண்ணி அவன் அடிக்கிறவனுக்கு ஒரு 15 வயசு தான் இருக்கும். ஏன் நார்த்தில் எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுத்தில் வந்து டாக்டர் ramadoss அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, படிச்சிங்களா?
வழக்கம் போல தான் 2015 அம்மா ஆட்சியில 300-400 பேர் செத்து போனாங்க திறந்தப்ப. இதெல்லாம் அன்னைக்கு எவனும் பேசுற அளவுக்கு ஆள் கிடையாது. ஆனா இன்னைக்கு இவரு இதே விஷயத்த ஒரு 4வது தடவையோ 3வது தடவையோ அறிக்கை விட்டுருக்காரு. இந்த ஆளுங்கட்சி வந்து ஆட்சி சரியில்லை, ஒரு உயிர் சேதம் ஆகலை, ஒன்று. திடீர்னு அவ்வளோ பெரிய மழை வரும்போது
ஒரு 30,000 கனஅடி போகக்கூடிய ஆற்றுல திடீர்னு 2 லட்சம் கனஅடி போகும்போது அதை கரை தாண்டி தான் அந்த ஆறு வந்து போய் ஆக முடியும், வேற வழி இல்லை அதுக்கு.
வந்து ஆகணும். இதை வந்து உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றுனது பெரிய விஷயங்கிறாங்க. இன்னைக்கு அந்த வந்து சரியான வந்து நிவாரணமோ எதுவும் போகலைன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா இருக்கு, போட்டு கிழிச்சிருப்பானுங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வர்றது கிடையாது. இப்போ இந்த இட ஒதுக்கீடு என்ன அப்படின்னு சொல்லிடுறேன் கேளுங்களேன். இந்த இட ஒதுக்கீடு எதுக்கா அப்படின்னா, இந்த மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்ட்டு ஐயா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஜாதி வாரி கணக்கெடுப்புங்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு ஒன்றிய அரசு எடுக்க வேண்டிய விஷயம். ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பாங்க. 2011 வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. 2021 எடுக்கணும், எடுக்கல. ஆனா இங்கே வந்துட்டு இங்கே இருக்க மாநில அரசுட்ட நீங்க வந்து ஜாதி வாரி கணக்கு எடுத்துட்டா நாங்கள் இட ஒதுக்கீடு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி வந்து அறிக்கை போட்டுக்கிட்டு இருக்காரு. இதே மாதிரி தான் பிஜேபிக்காரங்க பீகாரில் வந்துட்டு இந்த கணக்கெடுப்பு பண்ணானுங்க. அவனுங்களே பண்ணி இடஒதுக்கீடு பண்ணிக்கிட்டானுங்க. பண்ணும்போது உச்சநீதிமன்றம் இதெல்லாம் வந்து கிடையாதுன்னு சொல்லி கட் பண்ணி விட்டானுங்க. இங்கே அதே வேலையை நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இது தவறு அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுவாங்க. இது எடுக்க வேண்டியது யாரு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய விஷயத்த
அந்த ஒன்றிய அரசு கூட தான் நீங்களும் கூட்டணியில் இருக்கீங்க.
கூட்டணியில் இருக்கீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய ஒரு விஷயத்த நீங்க இங்க இருக்கிறவனை எடு எடு எடுன்னு சொல்லி குத்தி ஆளுங்கட்சிக்காரனை பூரா வந்து குத்திக்கிட்டு இருக்காரு, அறிக்கை போட்டுருக்காரு. இவர் வந்து ஒரு பெரிய தலைவர், இவர் கீழே ஒரு பெரிய கூட்டங்கள் இருக்கு, இவர் வந்து இவரை ஃபாலோ பண்ற நிறைய பீப்புள்ஸ் இருப்பாங்கன்னு வைங்களேன், ஒரு ஆளுங்க இருக்காங்கன்னு வைங்களேன். இவர் போடுற விஷயங்கள் சரியா தப்பான்னு பாக்குறத விட தலைவராக இருக்காருன்னு வைங்களேன், நம்ம தலைவர் சொல்றது சரியா தான்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த மாதிரியான அறிக்கைகள் வந்து ரொம்ப வந்து ஒரு பழைய காலத்து தலைவர்கள் ஏன் இதெல்லாம் செய்யறாங்க தெரிஞ்சு செய்யற விஷயங்கள் இது.
இல்லை, இந்த விஷயங்கள்லாம் வந்து திரு ராமதாஸ் அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் வந்து ஒரு பழம்பெரும் வந்து அரசியல் அதிக.
தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளை கிள்ற கணக்கு தாங்க. பண்ண முடியாத விஷயத்த போய் இவனை பண்ண சொல்லிட்டு பண்றவன்ட்ட எல்லா அத்தாரிட்டி இருக்கவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்கிட்டு எதுவும் பண்ணாத மாதிரி தாங்க இது.
ஆமாம் ஐயா, இவர் இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஸ்டெர்லைட்டுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா?
ஸ்டெர்லைட் வேணும் அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், ஸ்டெர்லைட் இருந்திருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்ட்டு இருக்காரு. என்ன ஆயிருக்கும்?
மக்கள் பூரா வேணான்னு சொல்லி போராட்டம் பண்ணி பல பேர் செத்த விஷயத்த வந்து வேணும்னு சொல்லி
அதாவது நார்த்தில் வந்து அவங்களுக்கு வந்து காப்பர் பத்தலையாம். அதாவது ஸ்டெர்லைட் வந்து இங்கே இருந்துச்சு அப்படின்னா நம்ம நாட்டுக்கு வந்து மிகவும் வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றிருக்கோம் அப்படின்றாரு. இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒன்றிய அரசு வந்து ஒரு இன்னொரு திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து செயல்படுத்த பார்க்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிக்காம்பட்டி இருக்குல்ல, மதுரைக்கு பக்கத்தில், அதாவது நம்ம ஊர் பக்கத்தில் தான். அரிக்காம்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிராமம் சுற்றி இருக்க இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் அப்படின்ற ஒரு கனிமம் வந்து இருக்குது, ஒரு தாது வந்து இருக்குது. அதை வந்து வந்து மைன் பண்ணி எடுக்க போகிறாங்களாம். அதுக்கான ஒரு டெண்டரை வந்து விட்டுருக்காங்க. இந்த டெண்டர் வந்து விடுறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு, இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, இது வந்து பண்ணாதீங்க, இந்த இடத்துல நீ எதுவும் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா வந்து தமிழ் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குது, அது என்னன்றது டீட்டெயிலாக இருக்கிறதுக்காக தான் கையில் பேப்பர்லாம் தூக்கிட்டு வந்தேன். அது என்னன்னு சொல்லிடலாமா? அந்த டாங்ஸ்டன் பகுதியில் பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பாரம்பரிய தலமாக இருக்குது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய நிறையா பறவைகள் விலங்குகளுக்கு ஒரு சின்ன சரணாலயம் மாதிரி அது வந்து இருக்குது. பல குகை கோயில்கள், சிற்பங்கள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமணி எழுத்துக்கள், பஞ்ச பாண்டவர்களுடைய வந்து கல்வெட்டுக்கள், சமண படுக்கைகள் இதெல்லாம் வந்து அந்த இடத்துல இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து 6 கிராமங்களும் இருக்குது. நீங்கள் திடீர்னு இப்படி கொண்டு வந்து வச்சுக்கினா இங்கே கூடிய தமிழ் பாரம்பரியங்களை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காரு.
தமிழ் பாரம்பரியம் அல்லாது மண்ணை வந்து காலி பண்ணிடும், இயற்கை சீரழிவு அது உண்டாக்கும். அது வந்து ஒரு மெயினான விஷயம். இதுல இயற்கையை சீரழிக்க வேணாம், 6 கிராமத்தை காலி பண்ண வேணாம். அது ஒரு அந்த இடத்துல ஒரு 2000 வருஷ ஒரு விஷயம் இருக்கு, மிருகங்கள் வந்து போயிட்டு இருக்கு, பழைய ஹிஸ்டரிஸ் எல்லாம் அங்க வந்து பாதுகாக்கப்படுது.
பாரம்பரியம் இருக்குது.
அது ரொம்ப தவறு.
இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த டெண்டர் வந்து யார் எடுத்திருக்காங்க, அதாவது ஏலத்தில் யார் எடுத்திருக்காங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் எடுத்திருக்கு. இந்த நிறுவனம் யாரோடது அப்படின்னா வேதாந்தா நிறுவனத்துடையது. இப்போ புரியுதா? வேதாந்தா, ஸ்டெர்லைட், 13 பேர், தூத்துக்குடி எல்லாம் எங்கே சுற்றி வருது?
துப்பாக்கி
இது வந்து ஒரு வந்து யாருக்கு, அதாவது பிரதமர் மோடியோட நெருங்கிய நண்பர் இருக்கார் இல்லையா, அவரு கீழே தான் இது எல்லாமே வருதுங்க. ஸோ அப்போ வந்து இது யாருக்காக பண்றாங்க அப்படின்றத மக்களே புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு அடுத்தது வந்து நம்ம தலைவன் Seeman பத்தி தான் நம்ம பேச போறோம்.
அண்ணன் சைமன் அவர் இல்லாமல் எபிசோடே நிறைவேறையாதுல்ல.
வெற்றி குறி போட்டீங்களா? அவர் தினம் இனிமே நம்ம இவங்க அண்ணாமலை அண்ணனும் Seeman அண்ணனும் நம்ம எபிசோடு வந்து முடிக்கிற மாதிரியே இல்லை. இந்த மாதிரி ஊட்டிக்கு வந்து டூர் போயிருக்காரு. கேட்டால் களப்பணின்னு வந்து அண்ணா சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம், இங்கே வந்து
களப்பணியில போய் பார்த்தீங்க அப்படின்னா காலையில போய் ஒயிட் அண்ட் ஒயிட்ல போயிட்டு ஊர் மக்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி என்னை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, சக்திமேன் நான் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டார். தன்னை சரணாகதியாக சரண் கொடுத்து விட்டார். 1 ஹவர்லேயே காஸ்டியூம் மாற்றி பிளாக் அண்ட் பிளாக்ல வந்து புரட்சி புலிடா நான் அப்படின்னு சொல்லி வழக்கம் போலதான் நாடு சரியில்லை மக்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டியில நின்று ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு. வழக்கம் போலதான் அவரு அதே ஸ்டைல் தான். சட்ட ஒழுங்கு சரியில்லை, எவனும் சரியில்லை, ஆட்சி சரியில்லை, எங்கள்கிட்ட காசு இருந்துச்சுன்னா பரவாயில்ல அப்படி இப்படின்னு வழக்கம் போல அதே ஆத்துக்கள் தான் வந்து பேசியிருக்காரு. ஒரு நல்ல அரசியல் தலைவர் வந்து இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் இந்த மாதிரி இயற்கை பேரிடர் நடந்த இடத்துக்கு இன்னும் ஒரு தடவை கூட போகல, அன்னையும் போல.
அடா அவருக்கு தான் வந்து வேற அப்பாயின்மெண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு தானே போவார்.
ஊட்டியில போயிட்டு அவர் 7ஆம் தேதி 8ஆம் தேதி போயிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஊட்டிகளில் போய் களப்பணிகளுக்கு போயிருக்காரு. இதே அண்ணன் தான் சாம்சங் பஞ்சாயத்து நடந்த அன்னைக்கு காலையிலேயே போய் இலவை கூட்டி விட்டது. ஒரு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு, அங்கே போய் என்ன சொல்லணும், நம்ம வந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நம்ம கேஸ் போட்டு சட்ட ரீதியாக பார்க்கணும்னு சொல்லாம புரட்சி பண்ணணும் அப்படி இப்படின்னு அளந்து விட்ட அண்ணன் சாம்சங் பஞ்சாயத்துக்கு அடுத்த நாள் காலையிலேயே போயிட்டாருங்க.
உங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது. தனியாக இருக்கிறோன்னு நினைக்காத, நீ நட, ஒரு நிழல் விழும்ல, அதை அண்ணன் நினச்சிக்க, கூடவே வருவேன், கவலைப்படாத.
இங்கே இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எவனும் உங்கள்கிட்ட காசு கேட்கல, எவ்வளோ பேர் நம்புறாங்க தமிழ்நாட்டில் அண்ணன் வந்து ஒரு புரட்சி புலி அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்களே, போய் ஒரு தலையவாது காமிச்சிருக்கலாம்ல.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் நீங்கள் வந்து ஸ்பாட்டில் போயிட்டு வந்து அங்கே இருக்க மக்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும்ல.
அவர் இங்க இருந்துட்டு எவனும் உதவி செய்யறது இல்ல, கட்சி சரியில்லை, ஆட்சி சரியில்லை அப்படிங்கிறது. அண்ணாமலை வந்து இவர் எங்க அண்ணன்னு சொல்றதும் அவர் என்ன தம்பின்னு சொல்றதும் இதெல்லாம் ஒரு மாதிரியான
இல்லை, இவங்களாம் ஆக்கப்பூர்வமான அரசியல் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்த எப்போ வந்து இலவு விழும் அப்படின்றதெல்லாம் பார்த்து அதில் வந்து எப்படி இலவு கொட்டலாம் அப்படின்றத இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணன் வந்து ஐபிஎஸ் அதிகாரி கூட வந்து வம்புழுத்து வாடா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது தனக்கு கீழே ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம்லாம் வந்து என்ன பண்ணுவான், போய் சோசியல் மீடியா திட்டுவான் என் குடும்பத்தை. ஏற்கனவே ஐபிஎஸ் அதிகாரி அதான் சொல்லியிருக்காரு, என் குடும்பத்தெல்லாம் வந்து ட்ரபிள் பண்றானுங்க.
ஏங்க, நானும் அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தேங்க. இவர் பேசும்போது பின்னாடி இருக்கவங்கெல்லாம் வந்து மரண பீதியில் இருக்காங்க.
ஏ அவன் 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 ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபிஎஸ் அவன், நான்
சரி, மோதுறதுன்னு ஆயிடுச்சு, மோதுவோம் வா. ஏன்னா நீ என்ன பண்ணுவ, நீ என்ன பண்ணிடுவ, நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்.
வேற மாதிரிடா அப்படின்னு
என்ன அவர் ஐபிஎஸ், அவர் ஐபிஎஸ் அப்படின்னு பின்னாடி இருக்கவங்களாம் பிடிக்கிறாங்க.
அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படின்னு சொல்றான், பிடிக்கிறாங்க. அவர் ஐபிஎஸ் அதே தான் அந்த மீட்டிங்ல போய் சும்மா இல்லாமல் அவரும் வந்து ஏதோ சொல்லியிருக்காரு, அதை எடுத்து எவனோ வீடியோ எடுத்து வெளியே போட்டு விட்டான். இந்த மாதிரி அவர் வந்து சமூகத்தை பிரிச்சு பார்க்குறாரு, இதனால இதை நான் போய் அங்கே சொன்னோன்னா என் ஃபேமிலிக்கு ட்ரபுளாக இருக்கு, அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, இவர் காலையில ஒரு நல்ல அரசியல்வாதி சரி, அவர் ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு விடுங்க போயிட்டு போறாரு அப்படின்னு ஒரு ஜென்டிலா சொல்லாம நான் பாத்துக்கிறேன், நான் யார் தெரியல, நான் ஒரு இன போராளி அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு.
சரி, இன்னைக்கு வந்து நார்த்ல இருந்து நம்ம சவுத் வரையும் பல விஷயங்களை வந்து பேசியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. முக்கியமாக வாய்ஸ் ஆஃப் Floridians சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நானும் மதுரைக்காரன் தான்டா.